திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வரம்பியம் வெட்டுக்கட்டி சாலையில் முள்ளியாற்றின் குறுக்கே பள்ளங்கோவில் இணைப்பு பாலம் பாரத பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தில் சமீபத்தில் பாலம் கட்டப்பட்டது. கட்டுமான பணி முடிவடைந்தவுடன் அந்த பகுதியில் சாலையை சீரமைத்து தராமல் அதிக அளவு மண்ணை கொட்டி வைத்துள்ளதால் சமீபத்தில் பெய்த மழையின் காரணமாக மண் சரிந்து ஆற்றில் செல்கிறது. மேலும் சாலையில் போடப்பட்ட மண் முழுவதும் சேறும் சகதியுமாக இருப்பதால் வழியாகச் செல்லும் மாணவர்கள், பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் தினம்தோறும் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் இவ்வழியாகச் செல்லும் பள்ளி மாணவர்கள் சேற்றில் நடந்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இரவு நேரங்களில் வாகனங்களில் வருபவர்கள் வழிக்கு கீழே விழுந்து அடிபடும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. பாலம் கட்டப்பட்டும் இந்த சாலையை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட துறையினர் சாலையை சரி செய்து தர வேண்டும் என அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள், மாணவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த பாலம் வந்து வேலூர் விட்டுக்கட்டி அங்கெல்லாம் போகுது. அங்கேருந்து ஹை ஸ்கூலில் சாண்டி பிரிட்டோ ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களும் ரொம்ப சிரமப்படுதுங்க. இங்கே வந்து சரியான ரோடும் போடலை, ஒரே சேரும் சகதியுமா இருக்குது. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
வரம்பியம் வெட்டுக்கட்டி கடையச்சேரி இணைப்பு சாலையில் முல்லையாற்றின் குறுக்கே கட்டப்படும் பாலம் 2 வருட காலமாக பணி முடிக்காமல் பெரும் சிரமத்திற்கு கிராம மக்கள் ஆளாகியுள்ளோம். இந்த வழியாக பள்ளிக்கூடம் செல்லும் குழந்தைகள் சேரும் சகதியமாக இருப்பதால் ரோடு வசதி சரியாக செய்து கொடுக்க முடியவில்லை, கொடுக்கவில்லை. அந்த நாள் அந்த சேற்றில் பள்ளி மாணவர்களும் பெண்களும் பெரும் சிரமப்படுகிறார்கள். ஆகவே இந்த பணியை விரைந்து நடத்தி தருமாறு எங்கள் பணிவன்போடும் கிராம மக்கள் சார்பாக பணியோடு கேட்டுக்கொள்கிறோம்.